PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ரீலீஸ் திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் 100வது திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. ரீலீஸுக்கு பணமும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு வசூலை நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. எந்தெந்த ஊர்களில் ஓடியது, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்கு தான் 10 நாளில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சண்டேயை பொறுத்த வரைக்குமே ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 4 ஷோவும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ரசிகர்கள் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கிறாங்க. படத்தோட மவுசும் குறையாத அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு வசூலும் தரமான ஒரு வசூலை ஒரு 68 லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் தேட்டர் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மற்ற ஊர்களில் கிராமப்புறங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 4 ஷோ 5 ஷோலாம் வெளியிட்டிருக்காங்க. சண்டே பார்த்தீங்கன்னா 4 காட்சிகள் வெளியிடப்படுகிறது. பொதுவாக 4 ஷோ என்பது அந்த திரைப்படத்தை திரையரங்கில் 125 திரையரங்கு இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருக்கைகள் இருந்திருந்தாலும் 100 பேர் மேலே தான் அந்த திரைப்படத்தை பார்க்குறாங்க, ஆன்லைன்லையும் புக் பண்ணுறாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக டிக்கெட் எடுத்தா 100 ரூபா, 80 ரூபா, கிட்டத்தட்ட 130 ரூபா தான் ஒரு ஒரு திரையரங்கோட டிக்கெட்டு விலையும் இருக்கிறது. ஆனால் பாக்ஸ் ஆஃப் வசூலை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினத்தில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை கிட்டத்தட்ட ஒரு 13 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 7 கோடி 8 கோடின்னு இருக்கு. 13 14 கோடி கிட்ட கேப்டன் பிரபாகரன் தரமாக ஒரு வசூலை கொடுத்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு சராசரியாக இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு 9 கோடி கிட்ட வசூல் வந்திருக்கும். கிட்டத்தட்ட தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்கிறேன். குறிப்பாக இவ்வளோதான் வந்திருக்கணும்னு கிடையாது. கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் நம்ம சொல்ல போது பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம தமிழகத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 18 கோடின்னு சொல்கிறாங்க. ஆனால் 18 கோடி வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேலே தான் அப்ராக்சிமேட்டாக அந்த திரைப்படத்திற்கு வசூல் வந்திருக்கும். ஆனால் எல்லா திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகால்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு, மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா ஆஃப் ஷோ இருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் வசூலையும் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11ஆம் நாள் திரையரங்கில் பிரம்மாண்டமான மூன்றாவது வாரமாக ஒரு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். சென்னையை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு திரையரங்கில் குறைச்சிட்டாங்க. எஸ்ஆர் மகாலில் பார்த்தீங்கன்னா 2 ஷோ 3 ஷோ ஓட்டுறது, மாயாச்சாரில் 1 ஷோ 2 ஷோ ஓடுகிறது. அதனால் ஏஜிஎஸ் மகால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோகுல சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2 ஷோ ஓடுறது. அதனை தொடர்ந்து ஜிகேஎன் போரூரில் பார்த்தீங்கன்னா 1 ஷோ 2 ஷோ தான். கமலா திரையரங்கில் வடபழனியில் 2 ஷோ ஓட்டுறாங்க. அதனை தொடர்ந்து எஸ்ஆர்கே செங்கல்பட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சென்னையிலையும் அங்கே திரையரங்கோட இதெல்லாம் மதிப்பு குறைச்சிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 ஷோ 2 ஷோ தான் ஓட்டுறாங்க சென்னையை பொறுத்த வரைக்குமே. திருப்பூரை பொறுத்த வரைக்குமே ஸ்ரீ சீனிவாசில் பார்த்தீங்கன்னா 2.5 ஷோ 6.5 ஷோ ஓடுது. ஸ்ரீ சக்தியை பொறுத்த வரைக்கும் 2.5 4.5 10.5 ஷோ. மூன்றாவது வாரம் என்பது பிரமாதமாக வெற்றி நடை போட்டு இந்த திங்கட்கிழமை திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்குமே பாபு சினிமாவில் 2 ஷோ தான் ரெகுலராக போயிட்டு இருக்கு. மதுரை வெற்றி மற்றும் கோபுரம் தமிழ் ஜெயால பார்த்தீங்கன்னா 4 ஷோ ரெகுலராக போகுது. 10.5 2.5 6.5 10.5 ஷோ ரெகுலராக போயிட்டே இருக்குது. கணேஷ் திரையரங்கை பொறுத்த வரைக்குமே 10.5 2.5, அண்ணாமலை திரையரங்கில் 6.5 மற்றும் 10.5 ஷோ. திருநெல்வேலியை பார்த்தீங்கன்னா பிஎஸ் மல்டிபிளெக்ஸில் 3.5 ஷோ ஓடுது. கரூர் சினிமாவில் பொன்னுமுதாவில் பார்த்தீங்கன்னா 11.5 2.5 6.5 10.5 ஷோ ரெகுலராக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஷோ போயிட்டு இருக்குது. பழனியில் பார்த்தீங்கன்னா ரேவதியில் பார்த்தீங்கன்னா 10.5 2.5 6.5 10.5 ஷோ. அதனை மினி ரமேஷில் பார்த்தீங்கன்னா 10.5 2.5 6.5 இது மாதிரி 10.5 ஷோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா அந்த பழனியை சுற்றியுள்ள கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய திரையரங்குகளை ஓடிடுது. குறிப்பாக அந்த திரையரெல்லாம் ஆன்லைனில் புக் ஆகிருக்குங்கிறது தான் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அதனை தொடர்ந்து தேனியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெற்றி திரையரங்கில் 2.5 மற்றும் 6.5, அதனைத் தொடர்ந்து பாலந்திரிங்க பெரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா 10:30 2:30 6:30 10:30 ஷோ ரெகுலராக ஒவ்வொரு திரையரங்கும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் இதனை சுற்றியுள்ள கிராமப்புறங்கள், கோவை போன்ற பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட அங்கே சென்னையை மட்டுமே 52 தேட்டரில் வெளியிடப்பட்டாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோவையில் 28 தேட்டரில் வெளியிடப்பட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா தேட்டருமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ஷோ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. மற்றபடி எல்லா திரையரங்கும் விடலாம் சொல்ல முடியாது. ஒரு ஷோ ரெண்டு ஷோலாம் ஓட்டுறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்தீங்கன்னா காலை 11:30 மாலை 6:30 ஷோ அந்த மாதிரி ரெகுலராக ஒவ்வொரு ஷோவும் போயிட்டு இருக்குது. பொதுவாக கூலி திரைப்படம் ஓடிட்டு இருக்கு. அந்த திரைப்படத்தையும் தவிடுபடியாக ஆக்கி கேப்டன் பிரபாகரனோட வசூல் தரமட்டமாக ஆக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இப்போ வசூலை கொடுத்திருக்கு. 11வது நாள் என்பது திரையரங்கில் அம்பை கல்யாணி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 2:30 6:30 10:30 ஷோ ஓடுது. அதனை தொடர்ந்து சுரண்டை கவிதாவில் 11:30 6:30, PS மல்டிபிளெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ 6:30 ஷோ மட்டும் தான் போகிறது. ஈரோட்டில் ஸ்ரீ சக்தியில் 10:20, நாகர்கோயிலில் ஸ்ரீ கார்த்திகேயில 2:45 6:45, காவல் கிணறு அதில் 2:30. அதனை தொடர்ந்து காவல் கிணறை சுற்றி ஒரு 2-3 திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 ஷோ ரெகுலராக இப்போ போயிட்டு இருக்கு. நாகர்கோயிலை தொடர்ந்து வேலூரில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வேலூரில் பார்த்தீங்கன்னா 10:30 மற்றும் 10:15. இதனை தொடர்ந்து கேலக்ஸி சினிமாவில் 2:30 10:30. ஒவ்வொரு திரையரங்களும் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே ஷோவை பொறுத்த வரைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட கிராமப்புறங்களில் ஒவ்வொரு ஊர்களுமே நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. திருச்சியை பார்த்தீங்கன்னா எல்ஏ சினிமாவில் பார்த்தீங்கன்னா 2:15 10:30. அதனை தொடர்ந்து எல்ஏ சினிமா காப்பியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11:30 2:30. இதனை தொடர்ந்து ஸ்டார் சினிமாவில் 2:30, அதனை தொடர்ந்து 10:30. இந்த மாதிரி எல்லா ஊர்களுமே போயிட்டு இருக்கு. புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அது சாந்தி சினிமாவை பொறுத்த வரைக்கும் 10:30 2:30 6:30 10:15. இதனை தொடர்ந்து கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அந்த திரையரங்கு ஃபுல்லாகவே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே அந்த புதுக்கோட்டையை தான் பெருமையாக இருக்கும்போது அங்கே மகால்கள் நிறைய இருந்திருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த திரையரங்கில் 4 ஷோ ஓடுறதுனால ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் கிட்டத்தட்ட போயிருது. விழுப்புரம் கே சினிமாவில் பார்த்தீங்கன்னா 11:30 2:30 6:30 9:30 ஷோ. ஜனனா பார்த்தீங்கன்னா 11:30 9:30. கிட்டத்தட்ட இந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இதனை சுற்றி உள்ள கிராமப்புறங்களையும் பல திரையரங்களை ஓடுகிறது. நமக்கு தெரிஞ்ச இந்த ஆன்லைனில் புக்கிங் பொறுத்த வரைக்குமே இந்த திரையரங்கெல்லாம் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் கிட்டத்தட்ட பிரபாகரன் திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் ரொம்ப ஒரு வெற்றி நடையாக போட்டிக் கொண்டிருக்கிறது. மக்கள் ஆதரவோடு பெரு ஆதரவோடு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுக்கிறது. தினம் தினம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்திருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் 34 ஆண்டுகளுக்கு பிறகு ரீலீஸ் பண்ணி இவ்வளோ மவுசு கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும்போது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு 35-30 கோடி கிட்ட வசூல் செய்யும். கிட்டத்தட்ட இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா ஒரு மாதம் தாண்டிடுச்சுன்னா 60 நாள் ஆயிடுச்சுன்னா 30 கோடி கிட்ட வசூல் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இறங்கியிருக்கு. கோவையை பொறுத்த வரைக்குமே சீனியால மற்றும் சங்கீதாமாவில் இது ஐநாக்ஸில் கற்பகத்தில் பொறுத்த வரைக்கும் இது PVR சக்தியில் பார்த்தீங்கன்னா 10:40. அதனைத் தொடர்ந்து கோவில்பட்டியில் சத்தியபாமாவில் 10:30 2:30 6:30 10:15. கோவில்பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹட் அவுட் பேனர்லாம் தரமான பெரிய ஹட் அவுட் பேனர்லாம் வச்சிருக்காங்க கேப்டன் பிரபாகரனுக்கு. இந்த மாதிரி ஒரு புதிய திரைப்படத்துக்குலாம் இப்படி கட் அவுட் பேனர்கள் வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட்டுகள் கோவில்பட்டியிலே வச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வரரில் பார்த்தீங்கன்னா 11:30 2:30 6:30 9:30. இந்த மாதிரி 4 ஷோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சுற்றியுள்ள கீழ்பனாத்தூர் அங்கே உள்ள கிராமப்புற மக்கள்கள் எல்லாருமே கேப்டன் பிரபாகரனை எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பராக திரையரங்கில் வந்து கொண்டாடுறாங்க. மக்கள் பெறாத பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்திருக்கு. சக்தி சினிமாவில் 2:40, அது 10:40. அடுத்தது வினோத் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 11:30, 2:30, 6:30, 9:30. அதனை தொடர்ந்து பாலசுப்ரமணியன் பார்த்தீங்கன்னா 2:30, 6:30. அடுத்தது எம்கே ஃபிலிம் அந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா 3:30, 10:30. அதனை தொடர்ந்து விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமில் பார்த்தீங்கன்னா 6:30, 10:30. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களுமே கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக 2 ஷோ 3 ஷோ ஓடுகிறது. எல்லா கிராமப்புறங்களிலும் சரி, எல்லா நகரங்களிலும் சரி கேப்டன் பிரபாகரன் 1 ஷோ 2 ஷோ. இப்போ இருக்க திரைப்படங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு மவுஸ் இருக்குமா தெரியாது. நிறைய திரைப்படங்களை இப்போ ரீரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த திரைப்படத்துக்குலாம் இந்த அளவுக்கு மவுஸ், இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்குமான்னு தெரியாது. ஒரு வாரம் தேட்டரில் வச்சிருப்பாங்க, தூக்கி எரிஞ்சிருவாங்க. கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே 2-3 தேட்டரில் ஓடி 60 நாள்லாம் வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு சக்கப்போடு போட்டு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுக்கும். 4K தரத்தில் உருவாக்கிய கார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நம்ம தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் எதிர்பார்த்திருப்பாங்க. அந்த 91 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்திருக்கும். அதை தேட்டரில் பார்க்க முடியலன்னு ஏங்கிக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று 2025 இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்து பாக்ஸ் ஆஃப் வசூலே பார்த்தீங்கன்னா 1991 எப்படி முறியடிச்சதோ அதே போல் 2025 பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை முறியடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வசூலையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்துருக்கு. எந்த ஒரு திரைப்படமும் ரிலீஸுக்கு இந்த அளவுக்கு தரமாக கொடுத்துருக்கு. சச்சின் கொடுத்துருக்கு, கில்லி கொடுத்துருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த திரைப்படங்களையும் தாண்டி இந்த மாதிரி ட்ரோனு எதுவும் இல்லாமல் கேப்டன் பிரபாகரனை எடுத்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தவர் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராஜமௌலியை நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் தான் தரமான படத்தை எடுப்பான்னு. ஆனால் அவர் கிடையாது. RK Selvamani மாதிரி யாரும் எடுக்க முடியாது. லோகேஷ் கனகராஜ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. கஞ்சா ஒரு ட்ரக்கு இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தரமான திரைப்படத்தை மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நல்ல திரைப்படமாக அமையும், நல்ல ஒரு வசூலை கொடுக்கும். கஞ்சா பீடி எவன் என்ன குடிக்கிறான் அந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் எடுத்து நிறைய வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் ஒரு சிறந்த கதை. வீரபத்ரா என்பவர் காட்டில் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அவரை பொறுத்த வரைக்கும் நல்லவன், மக்களுக்கு பணமோ நகையோ தேவையில்லை. ஆனால் அவருக்கு பொறுத்த வரைக்குமே அவனை பூர்த்தி செய்வதற்காண்டி அரசியல்வாதிகள் போலீஸும் அவரை பயன்படுத்திக்கிறாங்க என்ற கதையை சூப்பராக தரமாக கொடுத்திருக்கிறாங்க. வீரப்பன் அவர்களை சிறப்பாக சித்தரித்திருக்காரு நம்ம RK Selvamani. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11ஆம் நாள் என்பது சொல்வதை விட முதல் நாள் எப்படி இருக்குமோ அதே போல தான் கிராமப்புறங்களில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் தேட்டரில் போட்டிருக்காங்க. அங்கேயும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முறை ரெண்டு முறை பார்க்கறது போல கண்டினியூவாக நிறைய பேர் பார்க்குறாங்க, குடும்பத்தோட பார்க்க. அந்த அளவுக்கு சரித்திரம் நாயனாக அந்த 91 எப்படி நான் ரசிகர் மன்றம் வச்சிருந்தேன் அதே போல தான் இன்றும் ரசிகர் மன்றத்தில் நான் பார்த்து இந்த திரைப்படத்தை கொண்டாடுகிறேன் என்று ரசிகர்களை சொல்லும்போது உற்சாகமாக இருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் 11ஆம் நாளாக திரையரங்கில் மூன்றாவது வாரமாக வெற்றி நடை போட்டிக்கிறது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் சக்கப்போடு போட்டு திரையரங்கிலே நல்ல ஒரு வசூலை கொடுக்குது. சூப்பரான ஒரு திரைப்படங்க. இப்படி ஒரு தரமான திரைப்படத்தை எந்த ஒரு இயக்குனராலும் கொடுக்க முடியாது. 100வது திரைப்படம் வெற்றி கண்ட ஒரே நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. தினம் தினம் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்று அப்டேட்.